நானே நன்னா.
செய்தார் நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் சின்ன சின்ன பட்சிகளா வந்திடாதே, ஓ சிட்டு கோரி வினமே சென்றிடுவேன்.
செய்தார் இச்சையுள்ள தானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
செய்தார் நடையுடைய அன்னங்களே வந்திடாதே, இந்த நங்கை வள்ளி கவுனறிந்த மாண்டிடுவே.
செய்தார் கண்ணங்கருங்காகங்களே வந்திடாதே, இந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் நொந்தேடுவே.
செய்தார் கூட புறா கோகிலங்கள் வந்திடாதே, இந்த குறவள்ளி கவுனறிந்த மாண்டிடுவே.
செய்தார் வெள்ளை புள்ளி மானே வந்திடாதே, இங்கும் மேவுகிற குயினங்கால் சென்றிடுவேன்.
செய்தார் மாமரமயினங்கள் வந்திடாதே, இந்த மங்கை வள்ளி கவுனெறிந்தால் நொந்தேடுவே.
செய்தார் காடை கௌதாரிகளே வந்திடாதே, இந்த கன்னி வள்ளி உணர்ந்தால் வந்திடுவேன்.
செய்தார் ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லி அது இழைத்தால் வனந்தண்ணிலே வனத்தீனிலே.
செய்தார் ஆளோல சத்தமலை கேட்டவுடன் அங்கு மிரளதுவார் பட்சி எல்லாம் வனத்தீனிலே.
செய்தார் பச்சை நிற மைனங்கள் வந்திடாதே, நல்ல பன்னீர்சைக்கும் குயினங்கள் சென்றிடுவே.
செய்தார் கடை கோட்டும் முனிவரடி என் தகப்பன் என்னை கட்டளையிட்டு விரட்டுகிறான் பிரம்மதேவர்.
அந்த
தாந்தையார்
நன்னே நானே நன்னாம்.
ஆந்தையார் நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
தத்தோம் தைதை சொல்லமா சொல்லு தாம் ஐயா பச்சிகளாம் சரி பறவைகளாம் ஐ பறவைகளாம் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு
ஆம் செய்தார் இச்சையுள்ள மணி போறவா மணி போறவா
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு
சொல்லமா சொல்லு
இருபுறமா வந்தேரங்கேதம்மா.
தாம் ஐயா மாடப்புறா அங்கு மயில் கோயில்கள் ஐ மயில் கோயில்கள் மணிக்கதிரை வந்து ஒடிக்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு
ஆம் செய்தார் பொங்குயில்கோ தயாரே கிளிகளுமே கிளிகளுமே
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு
சொல்லமா
போகுதம்மா நினைக்கதிரை கொய்தே கொண்டே.
தாம் ஐயா தென்னாட்டே சேரி பறவையெல்லாம் ஐ பறவையெல்லாம் தென்மாங்கே வந்து பாடுதம்மா.
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு.
ஆம் செய்தார் கண்ணம் போலே தயாரே வலியரே வலியரே அனுப்பு மாமா புனங்காவலுக்கு.
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு. தாந்தையார் காடபுரா நல்ல அண்ணங்களும்
தத்தம் தைதை
தோம் செய்தை
அண்ணங்களும்
சொல்லம்மா சொல்லு.
சொல்லாம சொல்லு.
கோட்டை விட்டு வந்து மேயுதம்மா.
ஆம்
ஆந்தையார் ஜோடி புறா நல்ல குயில் மயில்கள் குயில் மயில்கள்
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு.
சொல்லாம
அங்கு குழாவிட்டு வந்து மேயுதம்மா.
தாந்தையார் காட்டுக்கோழி நல்ல வாத்துகளும்
தத்தம் தைதை
தோம் செய்தை
வாத்துகளும்
சொல்லம்மா சொல்லு.
சொல்லாம சொல்லு.
கணு கணுவாய் கதிரை ஓடுகிறம்மா.
ஆம்
ஆந்தையா அன்னம் போலே தாயே வள்ளியறை
தத்தம் தைதை
தத்தோம் தைதை
வள்ளியறை
சொல்லம்மா சொல்லு.
சொல்லுமா சொல்லு.
ஏய் அனுப்பும் அம்மா அதினை காவலுக்கு.
ஆந்தையார் பாடுபட்டு அம்மா தினை விதைத்தோம்
ரத்தினம்
தத்தோம் தைதை சொல்லுமா
தினை விதைத்தோம்
சொல்லம்மா சொல்லு.
சொல்லு.
பச்சி எல்லாம் வந்தே கையதம்மா.
ஆந்தையா சந்தினையை தாயே காவல் செய்ய
தத்தம் தைதை
தத்தோம் தைதை
ஏய் காவல் செய்ய
சொல்லம்மா சொல்லு.
சொல்லுமா சொல்லு.
ஏய் சேடி மாறே நாமும் செல்வோம் அம்மா.
ஆந்தையார் காட்டு கோழி நல்ல வாத்துகளாம்
சத்தினம் தைதை
தத்தோம் தைதை
வாத்துகளாம்
சொல்லம்மா சொல்லு.
சொல்லுமா சொல்லு.
இப்ப கணு கணுவாய் கதிரை ஒடிக்குதம்மா.
ஆந்தையா வெயிலிலே தாயே சென்றாலானால் ஏய்
தத்தம் தைதை
தத்தோம் தைதை
சென்றாலானால்
சொல்லம்மா
சொல்லுமா சொல்லு.
ஏய் மேனி கந்தி இங்கே போகும் அம்மா.
சொல்லு. ஆந்தையார் அண்ணன் போல நல்ல வள்ளியாரே வள்ளியாரே வள்ளி அனுப்பும் அம்மா தினை காவலுக்கு.
தத்தோம் தைதை சொல்லுமா சொல்லு.
ஆந்தையா தன்னனே நனே நானே நன்னா ஏய்
தத்தம் தைதை
தத்தோம் தைதை
நானே நன்னா
சொல்லம்மா
சொல்லுமா சொல்லு.
ஏய் நானே நன்னே நன்னா.
சொல்லு. தாம் தையார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையா தையத்தோம்.
ஆந்தையார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையா தையத்தோம்.